எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 48 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. நியூயார்க் சிட்டியில் மேயராக இந்திய வம்சாவழியை சேர்ந்த, அதாவது ஜோக்ரான் மம்தாஜியை தோற்கடிக்கப்பட்டு 22 மில்லியன் டாலர்கள் பில்லியனாக இருந்து பணக்காரர்களாக 26 பேர் சேர்ந்து 26 மில்லியன் டாலர்களை கொண்டு தோற்கடிக்கப்பட்டாங்க. இந்திய வம்சாவழியை சேர்ந்த மேயர் இவர் தான். ஃபஸ்ட்டு முஸ்லீம் மேயர் நியூயார்க் சிட்டியில். மக்களோட ஆதரவு இவருக்கு இருந்திருக்குங்க. ஆமாம், ஏன்னா எவ்வளோ பெரிய பணக்காரங்களும் எவ்வளோ செலவு பண்ணி தோற்கடிக்க நினைச்சாலும் நம்ம இந்தியர் ஃபஸ்ட்டு முஸ்லீம் மேயரை வந்து ஜெயிக்க வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷம். ஸோ எவ்வளோ பெரிய பணக்காரங்களாலும் தவிடுபொடி தான் இந்த விஷயத்தில். ஸோ உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுடைய பாலிட்டிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா today வந்து இந்திய வம்சாவழியை சேர்ந்த முஸ்லீம் ஃபஸ்ட் டைம் மேயராக இருக்கார் நியூயார்க் சிட்டியில். ஹேண்ட்ஸ் ஆஃப், புகழாரம், தருணங்கள், நன்றிகள், மகிழ்ச்சிகள், வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். மக்களோட ஆதரவு இருந்தால் எவ்வளோ பெரிய பணம் வச்சுருந்தாலும் சரி, நிமிஷத்தில் தவிடுபொடி தான் எல்லாம். இவர் தாங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேயராக இருக்கார். இந்தியராக இருந்து நமக்கு பெருமை சேர்த்துருக்காரு. மிகப்பெரிய சல்யூட், ஹேண்ட்ஸ் ஆஃப். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் I am very glad. பாலிட்டிக்ஸ்லேயும் number 1. Other கண்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நியூயார்க் சிட்டியில் அவங்களுக்கு முதலிடம் இல்லாமல் இந்தியருக்கு ஃபஸ்ட்டு முதலிடம், முஸ்லீம் ஃபஸ்ட்டு மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு பாலிட்டிக்ஸில். Very very happy. And இவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நாமளும் சக்ஸஸ் ஆகணும், வெற்றியாளராக ஆகணும். நம்ம கண்ட்ரியில் ஆகிறதே பெரிய விஷயம். கண்ட்ரியில் நம்ம இந்தியர் வந்து ஃபஸ்ட்டு மேயராக இருக்கார். Hands off, salute. இவங்கள பற்றி புகழாரம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இவங்கள ரோல் மாடலாக வச்சு நாமளும் வந்து ஒரு ஸ்டெப் மேலே எடுத்து நம்மளும் வந்து அதர் கண்ட்ரிஸ்லையும் ஜெயிக்கிறதுக்கு இவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கணும். ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவை ஏன் share பண்ணுறோன்னா, நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றிங்க. நம்ம கண்ட்ரியில் மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரீஸில் கூட இந்தியருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு திறமை இருக்குது. அதுக்கான ஒரு அங்கீகாரம் தான் அது. அவருடைய நேர் வழி, நேர் பாதை, உண்மையான ஜென்யூனான ஒரு பர்சன். ஸோ அதனால தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடச்சிருக்கு. ஸோ இவங்கள ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு நாமளும் பாலிட்டிக்ஸில் போயிட்டு நம்ம ஜெயிக்கணும்னு நினச்சா, இன்றைக்கி நோட் பண்ணிக்கங்க, இன்றைக்கே போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி ஜெயிச்சு போராடுங்க நண்பா, நண்பி. ஸோ எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டடாக இருக்கிறது நான் மட்டும்தான் கேர்ள்ஸுக்கு. கேர்ள்ஸுக்கு எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், தென் ஜென்ஸுக்கும் கூட, பட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கேர்ள்ஸுக்கு தான் சப்போர்ட்டட் ஃபார் எப்பயுமே எந்த ஒரு சூழ்நிலையும் சரி. ஸோ இப்போ இந்த அதர் கண்ட்ரீஸில் நியூயார்க்கில் வந்து முஸ்லீம் பர்சன் பாய் இவர் தான் மேயராக இருக்கார் ஃபஸ்ட்டு. மிக மிக பெருமையாக இருக்க ஒரு விஷயம். இதை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. Bye bye, see you guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் ஆகும். See you later guys. உங்கள் சுகன்யா.